சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி Bala's Aanmeegaத்திற்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு. உங்களை அனைவரையும் சந் ரொம்ப சந்தோஷமா சந்திக்கிறதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நம்மளுடைய சேனலை அற்புதமாக சப்ஸ்கிரைப், லைக் பண்ண உங்கள் அனைவருக்கும் நான் ரொம்ப சந்தோஷ சந்தோஷத்தோடு உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய இந்த ஒரு முயற்சிக்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ஒத்துழைப்பும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ரொம்ப அற்புதமாக கொண்டு போய் நம்மளை சேர்த்துட்டு இருக்கு. நிறைய மக்கள் நம்ம வீடியோவை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கருணை கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். சரி, ரொம்ப வாங்க நம்ம வீடியோ இன்னைக்கு எப்படி வீடியோன்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோ அப்படி ஒரு வீடியோ. அதாவது பெங்களூர்ல இருந்து அபிராமின்னு ஒரு சகோதரி, அண்ணா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்னா முதல்ல சொல்லி என்கிட்ட சிலர் பேசியிருக்காங்க அவங்க. அந்த அற்புதமான பெண்ணுக்கு நல்ல அருமையான ஒரு உழைப்பாளி, வேலை இல்லை பெங்களூர்ல, வேலைக்கு போக முடியாம வேலை இல்லை, வருமானம் இல்லாம ரொம்ப மனசு வேதனையோட சங்கடத்தோட ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையில இருந்து வந்தாங்க. அப்ப என்கிட்ட ஒரு நாள் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி சொல்லும்போது, அண்ணா எனக்கு வேலை கிடைச்சா ஐயனுக்கு நான் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், பண்றதால ரெண்டாவது இருக்கட்டும், நீ உங்களுக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும், தைரியமா போங்க, வேலை கிடைக்கும். அன்னைக்கு போன சொல்றாங்க, போனேன் என்ன அன்னைக்கு வேலை ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சது, அட்வான்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய் வேலை கிடைச்சது. என் மனசுல அப்படி ஒரு சந்தோஷம், என்னடா அப்பா நம்ம சொன்ன உடனே செஞ்சுட்டாரு, நம்ம அப்பானுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும் போது, சரி யாருக்காவது அப்பா மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுத்துருவோம். ரொம்ப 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 என்ன சொல்றது, மனசுக்குள்ள ஒரு உளைச்சல், இப்படியெல்லாம் நடக்குமா? நான் நிறைய பேர் கேட்குறீங்க, நிச்சயம் இது நடக்குமா, அப்படி நடக்குமா, இப்படி நடக்குமான்னு கேட்குறீங்க. நூறு சதவீதம் ஐயனை நம்பியவர்களுக்கு ஐயன் வழிகாட்டுவார். நீங்க நினைக்கிறது ஐயா அப்படியே நடத்தி காட்டுவார், அந்த இடத்துக்கு வருவாருங்கிறத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இப்ப அந்த வீட்டுல இருந்து கொல தூரம் பஸ் ஏறி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு மணி மூணு மணி ஆகுது. மனசுல ஒரு மன உளைச்சல் ஆகுது. இப்ப யாரு இருக்க போறா? ஐயனே நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேனே, இப்ப யார் இருக்க போறா இந்த நிலையில், இரு நேரத்துல மணி மூணு மணி ஆயிட்டு இருக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மனவேதனையில வந்துட்டே இருந்திருக்காங்க. அவங்க வீடு பக்கத்துல வரும்போது அங்க ஒரு கடை இருக்கு. அந்த நேரத்துல இறங்கி மனசு நடந்துட்டே வர்றாங்க. மனசுக்குள்ள ஒரு இது, யாரையும் பார்க்க முடியலையே, ஒரு மனிதர்களை ஒரு இது ஐயன் மாதிரி பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மனவேதனை.
நான் சொல்வதெல்லாம் அதுதான். நீங்கள் ஐயனை எந்த ரூபத்தில் எப்படி சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, ஐயன் நம்மோடு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, உங்கள் உள்மனதில் உண்மையான அன்பு இருந்தால், உண்மையான ஐயன் மீது நம்பிக்கை வைத்திருந்தால், ஒரு சரணாகதிங்கிற ஒரு நிலைமை அடைந்தால் அந்த இடத்துக்கு அவர் வருவார். இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களை நான் போட்டிருக்கேன். இப்ப இந்த வீடியோவும் அதுக்கு ஒரு சாட்சி. சரிங்களா? அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க ஒருத்தர். பாருங்க, துண்டு கட்டியிருக்காரு, இல்ல துண்டு இப்படி தோல்ல போட்டிருக்காரு, அழகா ஒரு மூட்டை, அழகான ஒரு மூட்டையை போட்டிருக்காரு, பிடிச்சிருக்காரு. அழுக்கு வேஷ்டி சட்டை, சாரி பேண்ட் போட்டுன்னு சொன்னாங்க, அழுக்கு சட்டை, அழுக்கு துண்டு வச்சுட்டு வச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு ஒரே அதிசயம், ஆச்சரியம். என்னடா இப்ப நம்ம ஏரியால இத்தனை வருஷம் அங்க இருக்காங்க தெரியாதா, பார்த்ததே இல்லையே என்ன அப்படின்னு. சாரி, யாரோ பெரியவர், ஐயா சாப்பாடு வாங்கி தரேன் சாப்பிடுறீங்களா? வாங்கி கொடும்பா, அதுக்கு தானே வந்திருக்கேன். அந்த சூட்சுமங்கள் எல்லாம் புரியுறதில்லை நமக்கு. அன்று முதல் அந்த பெண்ணினுடைய கர்மாவை எடுப்பதற்காக அங்க வந்து விட்டார். சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாரு, சாப்பிடுறதுக்கு சாப்பாடை வாங்கிக்கிறார். காசு கொடுக்குறாங்க, வாங்க மாட்டேங்கிறார். நான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு சொல்கிறேன், சர்க்குருவிடம் பணம் முக்கியம் அல்ல. பணத்தை நினைக்காதீர்கள். இவ்வளவு வச்சு என்ன கொண்டு போக போறீங்க? அதை ஒவ்வொரு நிலையிலும் உணர்த்திருக்கிறார் சர்க்குரு. பணம் தேவையில்லை, வேண்டான்ட்டாரான். அழுக்கு மூட்டையோட ஒரு இதோட வந்திருக்க, பணம் எனக்கு வேண்டாம், சாப்பிடுவதற்கு பசிக்கு உணவு கொடுத்தால் போதும் என்று அதை வாங்கி கொண்டு அப்படியே நடை கட்டிருக்காரு. என்னடா பெரியவர் இவ்வளவு ஒரு பணத்தை வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு வீட்டுல வந்து படுத்துட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அவருடைய யோசனை எல்லாம் எப்படி அப்படி என்றால், பணத்தை விரும்பாதவர்கள் யாரும் இருப்பார்களா? அப்ப மனசுல ஒரு எண்ணம், அட கர இறைவா, சர்க்குருவே வந்துட்டாரோ என்னமோ. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல அவங்க சொல்றாங்க, இந்த இதை பார்க்கும்போது எல்லாம் அடுத்தவங்க சொல்லும் போது, ஐயனை பற்றி சொல்லும் போது, பச்சை வயசு கட்டி துண்டு கட்டி ஒரே தான் வருது, எல்லாம் சாமியாரா, எப்படி சாமியார்ன்றாங்க, இவர் சாமின்றாங்க. நாங்க பார்த்த சாமியார்லாம் காவி வேட்டி ஜடாரமுனி அப்படி இப்படி இப்படித்தானே இருப்பாங்க, யாருமே அப்படித்தான் நினைப்போம். அந்த எண்ணங்கள் அவங்க மனசுல ஓடி இதை நம்பவே இருந்திருக்காங்க. அப்புறம் நம்பவே இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், நாம் செய்யும் கைங்கரியம், இந்த அருமையான பதிவுகள், வீடியோக்கள் அவங்கள போய் சேர்ந்திருக்கு, அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த பதிவு தான் அவங்க போட்ட பதிவு. நீங்க கேட்டுட்டு வாங்க, மிச்சத்தை பேசலாம்.
அண்ணா பெங்களூர்ல இருந்து நான் அபிராமி பேசுறேன்னா அண்ணா ஊரு தருமபுரிண்ணா.
ஆ சரி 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 சொல்லுங்க. ஆ
எங்களுக்கு வந்து வீடு சர்க்குரப்ப வாராகி பாட்டுன்னு போது சர்க்குரு ஐயா வீடியோ வந்துச்சுன்னா அது பார்த்துருக்கிறப்ப எனக்கு வந்து அப்போ வந்து நான் நினைச்சேன் எப்படின்னா இவங்க என்ன ஒரு சாதாரணமான ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு விவசாயம் பண்றாங்களா, நம்ம ஆளுங்க வந்து ஒரு மாதிரி குருஜா உருவாக்கி விட்டுறாங்கப்பா அப்படின்ட்டு நான் எனக்குள்ள நான் பேசிக்கினேன்.
ம்
நான் அப்படிதான் பேசிக்கினேன்.
சரி.
அப்புறம் நான் அப்படி சத்தியமா நான் நம்ம மனுஷங்க எப்படி நான் நினைப்போம், ஒரு முத்ராட்சி போட்டு அது இது போட்டு தானே சாமியாருன்னு நினைப்போம்.
ம் ம் ம்.
நம்ம அப்படிதான் நம்ம பார்த்து பழகிருக்கிறோம். அதனால அப்படி நினைச்சிட்டேன்.
கண்டிப்பா.
ஆனா அது வந்து எனக்கு ஐயா வந்து நீ நினைக்கிறது தப்புன்னுட்டு எனக்கு அப்பயே வந்து பட்டர்ஃபிளை ரூபத்துல எனக்கு என் வீட்டுக்கு வந்துட்டாருண்ணா.
ம். சரி.
அப்படி வருவாருன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க தான் நான் சொன்னீங்க பட்டர்ஃபிளை ரூபத்திலயும் வெட்டுக்கிளி ரூபத்துல வருவீங்கன்ட்டு.
ஆமா.
உங்க வீடியோ எல்லாம் நான் நிறைய பாக்குவேண்ணா. உங்க வீடியோ வந்து எனக்கு இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி அவங்கவுங்க சொன்னதெல்லாம் எடுத்து போடுவீங்களா, இந்த மாதிரி இந்த இடத்துல இவங்களுக்கு நடந்துச்சு அவங்களுக்கு அந்த நடந்துச்சுன்ட்டு.
<laughs> ரொம்ப நன்றிம்மா. ம்.
அது பார்த்ததுக்கு அப்புறம் சரி எனக்குமே ஆச்சரியமா போச்சு, இதெல்லாம் நிஜமா அப்படின்ட்டு நானும் கோயிலுக்கு அடிக்கடி வந்தேன். நான் ஒரு பத்து வாட்டிக்கு மேல வந்திருக்கேன். நான் இப்போ ஒரு பத்து வாட்டி வந்திருக்கேன்.
சரி.
இப்ப மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, நான் ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தேனா.
ம்.
அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, என்கிட்ட காசே சுத்தமா இல்லைன்னா எனக்கு வேலையும் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமாயி போச்சு.
ம்.
சாப்பிட்றதுக்கு வீட்டுல நில சாப்பாடு தின்றது கூட நிலமில்லாத அளவுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தேன். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வந்துச்சுன்னா அந்த காசுல என்ன பண்ணேன், யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல நினைச்சுட்டு வந்தேன்னா, அந்நேரத்துக்கு மத்தியானம் மணி ஈவினிங் மணி மூணு மணிக்கு நான் யாரு கிடைப்பாங்க, அந்த காசுல நான் யாருக்கு அன்னதானத்தை வாங்கி கொடுக்குறதுன்னு ரொம்ப ம மனசு இந்த டைம்ல நம்ம யாருக்கு நம்ம வளைச்ச காசுல அண்ணன் இது நான் வாங்கி கொடுக்குறேன் சர்க்குறப்ப எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா சரின்னு சொல்லிட்டு நினைச்சுனே போயிருந்தேனா.
ம். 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 ம்.
அப்புறம் என்ன பண்ணாரு ஒரு ஐயா என்ன பண்ணாரு, ஒரு ஒரு வேஷ்டி ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கின்னு ஒரு கோணி பையில அப்புறம் ஒரு ஒரு கோணி பையில தான் அந்த பைய மூட்டையில அது எது கோணி பையில பிளாஸ்டிக்லாம் ரப்புறாங்களா அந்த மாதிரி போட்டுக்கின்னு தோல் மேல வச்சுக்கின்னு தோல் மேல போட்டுக்கின்னு தோல் மேல இருந்து இப்படி இழுத்து ஒரு கையில ஐயா பிடிப்பாரு பாருங்க, அப்படி பிடிச்சிக்கின்னு ஒரு குச்சி வச்சு நடந்து வந்தாருங்க.
ம். ம். ஓ! ம்.
நான் கரெக்டா அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் நான் நினைக்கிறதுக்கும் அந்த கேட்டு நான் பஸ் விட்டு இறங்கின உடனே அவரு அந்த அந்தாண்ட ஸ்டாப்ல இருந்து இந்தாண்ட தாண்டாங்கண்ணா.
ம்.
ஆந்துக்குன்னு ஐயா சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் சாப்பிட்றீங்களா, அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் போச்சு. நம்ம சாப்பாடு வாங்கி அன்னதானம் வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சாப்பாடு வாங்கி தரேன் ஐயா சாப்பிட்றீங்களான்னு கேட்டோடனே அவர் என்ன செஞ்சாரு, அவர் மூட்டை அங்கேயே போட்டுட்டு அந்த குச்சை ஊனி வச்சுன்னு வந்தாருண்ணா.
ம். ம். ம்.
வந்த உடனே நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன், கையிலயும் பதினோரு ரூபாய் கொடுத்தேனா. இல்ல அப்புறம் நான் நினைச்சேன், நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு நைட்டு நினைச்சேன், இந்த ஐயா எங்க இருந்து வந்தாரு, நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு நினைச்சேன், இந்த டைம்ல கரெக்டா அப்படி எப்படி வந்தாரு இவரு அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு ஆச்சரியம்.
ம். ம்.
என்ன சந்தோஷம்னா சந்தோஷம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவர் அந்த இல்ல நம்ம ஏரியால முன்ன பின்ன நீங்க பார்த்தது இல்ல.
இல்ல நான் பாக்கல. ஆனா வீட்டுக்கு வந்த பின்னாடி ஏழு மணிக்கு நான் வீட்டுல நைட்ல படுக்கிறப்ப என்ன நினைக்கிறேன், எப்படி இவரு எப்படி எங்க இருந்து வந்திருப்பாரு, கரெக்டா மூணு மணிக்கு அங்க நாம நினைக்கிறதுக்கும் அவரு வரத்துக்கும் என்ன சம்மந்தம், எப்படி இதெல்லாம் நிஜம் அப்படின்னுட்டு ரொம்ப மனசு பூரிப்பா இருக்குன்னா சந்தோஷம்னா இந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லைண்ணா.
ம். ம்.
சத்தியம்.
ம். பதிவை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நான் சொல்லல, அபிராமி தன்னுடைய சொந்த மனசுல தோணுனதை அப்படியே பேசியிருக்காங்க. சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கும் நடக்க வேண்டுமா? ஐயன் உங்களோடும் வந்து உறவாட வேண்டுமா? உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்ட நஷ்டங்களை எடுக்க வேண்டுமா? நோய் தீர வேண்டுமா? திருமணம் நடக்க வேண்டுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமா? அத்தனையும் மிகப்பெரிய கடல் என்ற கணக்கன்பட்டியில் கொட்டி கிடக்கிறது ஐயன் பாதங்களில். வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க, எல்லாருக்கும் நல்லது கிடைக்கும். மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் பாலா, தேனியிலிருந்து செல்வியுடன் கூடி வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.